வணக்கம் பச்சானு வணக்கம் மணி ஆச்சு பாத்துக்க நினைச்ச மணி பக்கத்தான் ஒரு வாட்ச் பேப்பர்ல என்ன விசேஷம் படிச்சுக்க

அரசியல்வாதி தான் அப்ப இவரை புடிச்ச எல்லாம் நீங்க எந்த அளவுக்கு பிடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முடிக்கலாம் பிடிக்க வேண்டிய இடத்துல அளவுக்குற என் பேரு வேணுங்க என் பேரு பழகச்சி பச்சையப்ப ஊர்ல பச்சைன்னு கூப்பிடுவாங்க அதுதான் நானும் விரும்புவேன் உங்களை பிடிச்சா எல்லா வேலையும் நடக்கும் சொன்னாங்க வேலைதானே கவலையே படாத எனக்கு வேலை இல்லையே தவிர மத்தவங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கேன் நிலம் இல்லாதவங்களுக்கு பட்டா வாங்கி கொடுத்துருக்கேன் பட்டா வாங்கினவங்களுக்கு வீட்டை கட்டி கொடுத்துருக்கேன் வீட்டை கட்டினவங்களுக்கு வீட்டை வித்து கொடுத்துருக்கேன் உனக்கு எப்படி விற்கணுமா வாங்கணுமா கட்டணுங்க எதை ஒரு பொண்ண அந்த வலையெல்லாம் நான் இப்போ பார்க்கறது இல்லை அது இல்லைங்க ஒரு ஹோட்டலை கட்டினா தான் ஒருத்தர் பொண்ணை கட்டி கொடுப்பேன்னு சொல்கிறாங்க ஓ ஹோட்டல் கட்டணுமா எந்த இடத்துல

இந்த இடத்துல நான் அந்த கடை வைக்கிறதுக்கு அண்ணன் தாங்க எல்லா ஏற்பாடு பண்ணாரு இவர் பேர் பழகட்சி படிச்சிருப்பேன் சுருக்கமா என்ன பச்சையன்னு கூப்பிடுவாங்க வணக்கம் நடக்கா இவரு ஓ தம்பி ஓஹோன்னு வரப்போகுது இவரை நம்பி நீங்க எது வேணாலும் செய்யலாம் இவர் இங்க கடை கட்டுறதுக்காக அண்ணன் காரசாரமா சட்டசபையில பேசிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன் அதெல்லாம் ஏன்டாக்கயும் சொல்லிக்கிட்டிருக்கேன் இல்ல நான் சொல்றேண்ண ஏன்னா ஃபோன் தான் பிடிக்காது பா அஞ்சு மணிக்கு எங்க போறோம் உங்க சின்ன வீட்டுக்கு போகணுங்க வா மிதிக்கிறேன் டீ நானு

யாரோ கதவு தட்டுறாங்கம்மா யாருன்னு போய் பாரு என்ன தெரியல என்னாச்சு சொல்ல யாருங்க சொல்ல வெளியில

தான் கடை வச்சத நான் அதுக்காக வைக்கல வேற உனதுக்காக வச்சேன் சார் போஸ் வெச்சி தொலை அப்படி ஒண்ணே அதையும் தொலைச்சிட மாட்டேன்னு சொல்லு ராத்திரி புற உட்காந்து கண்ணு மூச்சு இந்த கடைய பாத்து நின்னுக்குறேன் சும்மா குடுத்துறானுங்களா என்னங்க உங்க கடை விஷயமா கவர்மெண்ட் லெட்டர் வந்துருபா ஏனைனா கடைய பத்தி கவர்மெண்ட்ல இருந்து கேட்கறங்களாமே என்ன சொல்லலாம் நம்ம பல கட்சி பச்சை எப்பங்கிட்ட பணம் கொடுத்திய அடிக்கு ரசீதி வந்துருக்குன்டா எதுக்கும் அவருக்கிட்ட எடுத்துன்னு போய் காமிச்சிவிடு இல்லைன்னா அவர் அது தெரியாம கவர்மெண்ட்ல போய் சண்டை போட்டுக்க போறாரு நல்ல மனுஷன் ஏன்டா இவ்வளவு கேட்பிருக்கேன் கொஞ்சம் மஞ்சளும் புழுமட்டா போய்ட்டு இருக்கான் இதுக்கு மேல கொடி போடுறதுக்கு உங்கள் இடம் இல்லையே அப்புறம் உங்களை எந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுக்கு இடம் இருக்க போகுது கட்சியில் சேர்க்குறதுல்லடா நாமளா போய் சேர்ந்துக்கிறது அண்ணா வணக்கண்ணே அட வாப்பா கவர்மெண்ட்ல இருந்து எதோ காயம் வந்திருக்கு ஆ அடா இதுவா இது எப்போ வந்திருக்கணுமே

Jimbra kiri jimba. <tip>

நான் கூட நினைச்சேன் இந்த பயல்கள் எங்க அஞ்சு நட்சத்திர ஹோட்டல் கட்டுவாங்கன்னு நினைச்சேன் ஆனா குட்டு வழக்கு இருக்கிற பத்து நட்சத்திர ஹோட்டலே கட்டுவாங்க கூட இருக்கு அட அது இல்லங்க உங்களுக்கு விஷயம் தெரியாதா இதுலதான் திருவண்ணாமலை தீபத்தையே ஏத்தி வச்சாங்களாம் விவரம் தெரியாத பேசாதையா என்ன கேளு ஐயப்பன் கோயில் மகர வழக்கே இதா அவர் வந்தவங்க என்னதான் தேடுவாரு இருந்து ஒரு கிலோ சைக்லட் சாப்பிட்ட இப்போ அது சொல்றா அந்த வேதனை எப்டிடா பரக்கறானா அது உயிரே கோர விஷங்க அது சொல்லக்கூடாதுங்க உயிரே போனாலும் பரவாயில்லை சொல்லுடா நான் பரக்கறானா அது வந்துங்க சொல்றா அங்கே கொரோனால கூட் ரோட்ல ஒரு கார் வேகமா வந்துட்டிருக்கு அண்ணன் என் எதிரல வேகமா இருக்காரு

ஆரியா ஏண்டா இன்ன ஒரே அடியா மேல போய் சொல்றியா கார் வரலான்னு பார்த்து சொல்றா போட கார் வரது கார் வரது காரா ஓடியா ஓடியா அப்பா சீக்கிரம் படுக்கலாம் ஏத்துங்க நான் பணக்காரன் ஆகணும் ஏத்துங்க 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 ஏண்டா ஏத்துறதுக்கு தம்பி இல்லையா தம்பி இருக்கு ஆனா பணம் இல்லங்க அப்படியே இவங்க கார்ல ஏவ

வாங்க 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 உட்காருங்க சௌக்கியமா இருக்கீங்களா கொடைய பூச்சின்னு பார்த்தாலே தெரியல ஆமா என்ன விஷயம் நம்ம பையனை பார்க்கலாம் தான் வந்தேன் நம்ம பையனா ஓ என் பையன் வேணும் பார்க்கணுமா அவர்கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வந்துட்டான என்ன விஷயம் தனியா பேசணுங்க தனியா பூசா ஒரு ஹோட்டல் கட்டுறேன் அங்க ஒரு பதினொரு மணிக்கு வந்து பாக்க சொல்லி நீ வரல நீ போய் வண்டி அனுப்ப வந்துடுற வணக்கங்க வணக்கம் வணக்கம் பதினோரு மணிக்கு வர சொன்னீங்களே

ஆ நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஒரு நாலு மணிக்கு டேய் நேற்று புதுசாக ஒரு தோப்பா ஆ அங்கே வந்துருங்க அங்கே பேசிக்கோம் எது எப்போ எப்படி மாறினே சொல்ல முடியாது நாலு மணின்னு சொல்லிட்டு

நாங்கள் இன்னா ரேஞ்சில இருக்கிறோம் நீங்கள் எங்களை பார்க்கணுன்னு காலையில் வந்தாலே சாயந்தரம் தான் பேச முடியுது இந்த நிலைமையில பொண்ணை வேற கட்டிக்கணும்னு கேக்குறீங்க இல்லை தெரியாம தான் கேக்குற புரியாம கேட்குறீங்களா இல்லை ஆர்வ கோளாரா இல்லை பைத்தியங்கீத்திய நான் புச்சி போச்சா என்னா அவரை போய் பைத்தியங்கீட்டுன்னு சொல்லிட்டு இருக்க இந்த ஊர்லயே அவர் தான் ரொம்ப நாணய அவரே நம்மகிட்ட சொல்லிக்கிறாரு ஏதோ வந்து கேக்குறாரு இல்லன்னா வாங்க முடியும் போக போறாரு நீங்க போங்க என்ன செக்கு, ராஜாவே அவுட்டு ஊத்தி மூட்டு வேற ஆட்டத்தை பாரு ஊத்தி முட்டுவா